Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. ரொம்ப நாள் கழித்து குழந்தைங்களோட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியே. கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகிறதுக்கு ஒரு 2 வருஷம் முன்னாடி இருந்தே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதில்ல. ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற ஒரு சான்ஸ் வந்து கிடச்சிது. காலையில் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்திருந்தேன். ஸோ ஈவினிங்கே கிளம்புற மாதிரி இருந்துச்சு. உடனே அவரால் வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணிட்டு வர சூழ்நிலை அமையல. ஸோ அவர் வந்துருவாருன்னு வெயிட் பண்ணோம். ஆனால் பட் அமையல எங்களுக்கு. ஸோ ஓகே, பஸ்ஸில் வந்து வந்துருங்க, அங்கேருந்து நான் பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகேக்கா, அங்கே வீட்டில் வந்து எங்களை பஸ் ஏற்றி விட்டுட்டாங்க அம்மா. குழந்தைங்களெல்லாம் தூக்கி கொடுத்துட்டாங்க. அங்கேருந்து இறங்கும் போதும் அவர் இருப்பார். ஸோ ட்ராவல் பண்ணுற அந்த 1 hour வந்து எப்படி குழந்தைங்கள வச்சுட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் குழந்தைங்க எந்த தொல்லையும் பண்ணல. சின்னவன் வந்து பஸ்ஸில் ஏறின உடனே தூங்கிட்டான். பெரிய பையன் வந்து ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் வரான். இது வரைக்கும் குழந்தைங்க பிறந்ததுலேருந்தே பஸ்ஸுன்னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு, பஸ்ஸில் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க பஸ்ஸில் வரவே அவன் ரொம்ப எக்ஸைட்டாக ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தான். ஸோ அவனுக்கும் வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தான். ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிள் வந்து தாண்டி வந்துட்டோம். நிறைய பேருக்கு தெரியும் வேலூரில் ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிளை பற்றி. ஒரு நாள் நிச்சயமாக இந்த டெம்பிள் போயிட்டு அதோட ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் வேலூர் வர்றதுக்கு ஒரு 7:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டோம். ஏன்னா இந்த டைமுக்கு மேலே குழந்தைங்கள வச்சுட்டு என்னால் சமைச்சு சாப்பிட முடியாது. ஸோ வெளியிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் சுத்தமாக வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஃப்ரைடே அப்படிங்கிறதால கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருக்கும். இந்த வீக் வந்து பூஜை பாத்திரம் எதுவுமே நான் வாஷ் பண்ணலை. லாஸ்ட் வீக் வந்து பூஜை பாத்திரம், அதுக்கப்புறம் விக்கிரகங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீக் வந்து செய்ய முடியல. ஏன்னா மார்கழி மாதம் வருது. மார்கழி மாதத்துக்கும் நான் செய்யணும். அதனால் ஃப்ரைடே அன்னைக்கு செய்யலை, மார்கழி மாதத்துக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் வந்து தோசை, மசால் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தேன். குழந்தைக்கு இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் மறுபடியும் இட்லி தோசை அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வீட்லேயும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடுத்த நாள் வந்து ஃப்ரைடே இல்லையா, ஸோ கொஞ்சம் ஒர்க் இருக்கத்தானே செய்யும். அதுக்கப்புறம் குட்டீஸ் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பையன் வந்து ஹோட்டலில் சாப்பிடவே இல்லை. சரி அவனுக்கு வந்து நூடுல்ஸாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். மேபி அவன் ட்ராவலில் வந்தது டயர்டாக இருந்தானா என்னன்னு தெரியல. ஸோ அவனுக்கு வந்து பால் காய்ச்சி கொடுத்து தூங்க வச்சுட்டோம். குட்டீஸ் வந்து வீட்டுக்கு வந்ததுமே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னவன் வந்து ரொம்ப ஹாப்பியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு எதுவுமே கீழே வைக்கக்கூடாது. ஏதாவது கீழே வச்சுருந்தோம் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு எடுத்து கீழே போட்டுட்டு தான் நெக்ஸ்ட் வேலை பார்ப்பான். இப்போல்லாம் மோஸ்ட்லி நான் எந்த திங்ஸுமே கீழே வைக்கிறதில்ல. ஏன்னா இவனுக்கு பயந்துட்டே. நூடுல்ஸ் செய்கிறதுக்காக தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்ருக்கேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் வந்து நூடுல்ஸ் போட்டிருந்தேன். இதை செஞ்சோமே தவிர நாங்கள் தான் சாப்பிட்டோம், அவன் சாப்பிடவே இல்லை.
நாங்கள் வீட்டுக்கு வந்தது வந்து ஒரு 8:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் லேசாக தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு, மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் பெரியவன் வந்து ஒரு மேட் எடுத்துகிட்டு வெளியில் போகணும், வெளியில் போய் உக்காரணும், விளையாடணும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான். ஏன்னா ஃப்ரீ டைமில் இந்த மதிய நேரத்துலலாம் ஹாலில், பார்க்கிங் ஹாலில் நான் மேட் போட்டுட்டு குழந்தைங்கள விளையாட விட்டுட்ருப்பேன். ஸோ அதே மாதிரி மேட்டை தூக்கிட்டு வெளியே கிளம்பிட்டாரு. ஆனால் தூறல் போட்டுட்டு இருந்ததால் ரொம்ப கிளைமேட் சில்லுன்னு இருந்துச்சு. ஆனால் வெளியில் போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டம். பட் எங்களால் அங்கே வந்து போட முடியல. பார்க்கிங் ஹாலில் வந்து காரும் நிறுத்திட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் வண்டியும் இருந்துச்சு. ஸோ போட முடியல. அவனே பார்த்துட்டு உள்ளே வந்துட்டான். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் வந்து தூங்க போயிட்டேன். மற்ற எந்த ஒர்க்கும் நான் செய்யலை, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு வந்ததும். ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு எல்லா வேலையும் நான் ஃப்ரைடே அன்னைக்கு தான் செய்யணும் காலையில் எழுந்து. அதுக்கப்புறம் அம்மா ஊரில் இருந்து கொஞ்சம் மிளகா பொடி வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. எப்போவுமே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கு தேவையான மிளகா பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, தனியா பொடி, சாம்பார் தூள், ரசப்பொடி எல்லாமே அம்மா ப்ரிப்ரேஷனாக தான் இருக்கும். ஸோ அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க, எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் அம்மா இங்கே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆயில் கிட்டத்தட்ட ஒரு 50+ ஹெர்பல் போட்டு இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அம்மா. கிட்டத்தட்ட 15 இயர்ஸாக நாங்கள் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். டேண்ட்ரஃப் இருந்தாலும் சரி, முடி கொட்டுறது ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, முடி வளரவே இல்லை, இல்லை நிறைய நரமுடி வருது அப்படின்ற எல்லா சொல்யூஷனுக்கும் இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்மா இதை வந்து ஹோம்மேடாகவே செஞ்சு கொடுப்பாங்க. அந்த எண்ணெயும் 2 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன். அதாவது அம்மா வீட்டிலேருந்து எண்ணெய் எடுத்துகிட்டு வரக்கூடாது, அதனால் நான் எப்போவுமே விலைக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த எண்ணெயோட அமௌண்ட் எவ்வளவோ அதை கொடுத்துட்டு இதை மட்டும் விலைக்கு வாங்கிட்டு வருவேன். ஏன்னா எண்ணெய் வந்து நம்ம அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது, வாங்கிட்டு வரலாம், விலைக்கு வாங்கிட்டு வரலாம். ஸோ விலைக்கு வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எண்ணெய் பாருங்கள், என்ன கன்சிஸ்டன்சியில் அந்த கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சின்ன வயசுலேயே நரமுடி வருது, நிறைய ஹேர் ஃபால் இருக்குது, இல்லை அப்படின்னு டேண்ட்ரஃப் நிறைய இருக்குது, பேன் தொல்லை அதிகமாக இருக்குது, இப்படின்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த எண்ணெய் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத என்னோடய சிஸ்டர் வந்து அவங்க யூடியூப் சேனலில் க்ளீனாக ரொம்ப டீட்டெயிலாக அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எல்லாமே நாட்டு மருந்து கடையில் வந்து கிடச்சிரும். ரொம்ப ஈஸியாக ஒரே இடத்துல எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் வாங்கிடலாம். எல்லாமே நம்ம உடலுக்கு தேவையான பொருட்கள் தான். ரொம்ப ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து வச்சு இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க.
லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ஃபால் இருந்தால் கண்டிப்பாக இந்த எண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டாண்ட்ரஃப்க்கு நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கும். ஸோ அடுத்த நாள் வந்து எனக்கு மார்னிங் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால மார்னிங்கே எழுந்து வழக்கம் போல் கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து கலர் பொடி கொடுக்கல. ஸோ ரொம்ப சிம்பிளாக கோலப்பொடி மட்டும் வச்சு ரங்கோலி போட்டிருக்கேன். இந்த வீக் வந்து இந்த ரங்கோலி போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக கோலம் முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப ஒர்க் இருக்குது. அதே மாதிரி நான் எந்த ப்ரீ ப்ரிப்ரேஷனும் செய்யலை. அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் மனோஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு கரூர்லேருந்து ஒரு பிரதர், அவங்க வந்து நமக்கு வந்து மார்கழி மாதத்துக்காக ஆண்டாளுடைய ஃபோட்டோ வந்து வாங்கி வைக்க சொல்லியிருந்தீங்க. எனக்குமே ரொம்ப நாளாக ஆண்டாளுடைய உருவ சிலையோ அல்லது ஃபோட்டோவோ வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசை. சிலை வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி இன்னும் கிடைக்கல. ஸோ கிடைச்சா வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்து நான் ஃபோட்டோ வாங்கி வச்சுருக்கேன். மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதனால் பொதுவாக நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட 12 வருஷமாக நான் வந்து கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் விளக்கேற்றி வழிபாடு செய்வேன். கிட்டத்தட்ட 12 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சிட்ருக்கிறேன். ஈவன் குழந்தைங்க பிறந்தப்போ கூட நான் இந்த விரதத்தை வந்து விடலை. அதாவது இந்த மார்கழி மாதத்துலேயும் கார்த்திகை மாதத்துலேயும் விளக்கேற்றுற இந்த விஷயத்தை வந்து நான் விடலை. அப்போல்லாம் குழந்தைங்க வந்து ஒரு 3 months பேபியாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் நான் அந்த மாதத்தில் அதை நான் செஞ்சுட்டு தான் வந்தேன். அதுக்கான பலனையும் கடவுளுக்கு மூலமாக நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதுக்காக அதை நான் மிஸ் பண்ணாமல் செய்வேன். எப்பவுமே வந்து ஆண்டாளுடைய உருவப்படம் இல்லாமல் நான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். இந்த வருஷம் வந்து ஆண்டாளுடைய அழகான திருவுருவப்படத்தோடு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதே போல் நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் இந்த ஃபோட்டோ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். கரெக்டாக வெள்ளிக்கிழமையே எனக்கு காலையில் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃபோட்டோ பார்த்த உடனே. கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்குள்ளவே எனக்கு பார்சல் வந்துருச்சு. அவ்வளோ இயர்லியாக வந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கவே. நல்ல பச்சை நிற ஆடை கட்டி அழகாக அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு முழுவதுமே இந்த படத்துலேயே அடங்கி இருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மார்கழி மாதத்தோட சிறப்பையும் ஆண்டாளுடைய சிறப்பையும் நான் ஒரு ஆன்மீக கதைகள் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி டேப்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் விளக்கேற்றி வச்சுருந்தேன். நம்ம கார்த்திகை மாதம் கடைசி நாட்களில் இருக்கோம் இல்லையா, மார்கழி மாதம் சீக்கிரமே வரப்போகுது. ரொம்ப அழகாக பச்சரிசி மாவு பொடியாலேயே நான் வந்து இன்றைக்கி கோலம் போட்டிருந்தேன். அம்பாளுடைய திருப்பாதம் வரைஞ்சி தாமரை மலர்கள் வரைஞ்சி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். இது வந்து காலையில் செஞ்சது.
பொடியால் கோலம் போட்டால் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை அதை களைச்சி விட்டுருவான். ஸோ எனக்கு வந்து தண்ணியில் கரைச்சி போடும்போது ஒரு 2-3 நாள் அது வந்து அழகாக அப்படியே இருக்கும். ஆனால் பொடியால் நான் கோலம் போட்டேன் அப்படின்னா குழந்தைங்க நடமாடும்போது அது வந்து களைஞ்சிரும். அது இயல்பு தானே. அதுக்கப்புறம் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கத்திரிக்காய் கடையல் சாம்பார், பருப்புலேயே கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சி சாம்பார் செய்வேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாம்பாரும் அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் துளசி பூஜையும் முடிச்சுட்டேன். துளசி பூஜை பர்டிகுலராக தனியாக கேட்குறீங்க, மார்கழி மாதத்தில் விசேஷமான துளசி பூஜையோடு உங்களுக்கு பதிவு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் மாலை நேரம் விளக்கும் ஏற்றியாச்சு. அதுக்குள்ளே பாருங்கள் அழகாக கோலத்தெல்லாம் களைச்சி வச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து மழையும் தூர ஆரம்பிச்சிடுச்சு. வாசலில் கோலம் போட முடியல. ஃப்ரைடே அன்னைக்கு மோஸ்ட்லி நான் மாலை நேரத்தில் கோலம் போட மாட்டேன், காலையில் மட்டும்தான் போடுவேன். மற்ற நாட்களில் 2 வேளையும் கோலம் போடுவேன். இன்றைக்கி பஞ்சமி திதி, ஃப்ரைடே அன்னைக்கு பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்ததால் அம்பாளுக்கு நான் இன்றைக்கி அபிஷேகம் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் முடியல. அவங்களுக்கு ஒரு சிறப்பு பூஜை செஞ்சு நிவேதனம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மற்ற பூஜைகளும் செஞ்சு முடிச்சிட்டேன். அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி 1 ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். ஸோ எல்லா தெய்வங்களுக்கும் மார்கழி 1ஆம் தேதி ரொம்ப நம்ம வந்து அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் செய்யலை. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்மளுடைய வெள்ளிக்கிழமை பூஜை. இன்றைக்கி பூஜை ரூமில் ஒரு சின்ன சின்ன மாற்றம் செஞ்சுருக்கேன். அதாவது ஆண்டாளுடைய திருவுருவப்படம் வந்து இதுக்கு முன்னாடி நான் முப்பெரும் தேவியர் வச்சுருந்தேன் இல்லையா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி அம்மனுடைய திருவுருவப்படம். அதை வந்து மாற்றி வச்சுட்டு அங்கே ஆண்டாளுடைய உருவப்படம் வச்சுருக்கேன். அந்த திருவுருவப்படத்தை எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் சிலை வச்சுருப்பேன். எனக்கு வந்து சமயபுரத்தம்மன் ரொம்ப பிடிக்கும். மாரியம்மனுடைய சிலைக்கு பின்னாடியே வச்சுருக்கேன். ஏன்னா சக்தி தெய்வங்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவியரும் இருப்பாங்க. மகாலட்சுமி தாயார், மாரியம்மன், அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவி இருப்பாங்க. அதனால் அதுக்கு கீழே நான் வந்து இவங்களை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி மாரியம்மன் விக்கிரகம் வச்சு விளக்கேற்றி வச்சுருக்கேன். எனக்கும் இது வந்து திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, என்னோடய சேவிங்ஸ் டப்பா வந்து மாற்றி வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், பெருமாள் பத்மாவதி தாயார் இருக்கிற அந்த ஃபோட்டோக்கு கீழே நான் வந்து அந்த சேவிங்ஸ் பெட்டி வச்சுருந்தேன். ஸோ அங்கேயே வந்து விளக்கேற்றவும் ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இன்றைக்கி அழகாக பூஜை முடிஞ்சிருச்சு. ஃப்ரைடே அன்னைக்கு எப்படி செய்வேனோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஊருக்கு வேறு போயிட்டு வந்தேன், டயர்டு. ஒரு வழியாக ரொம்ப சந்தோஷமாக ஃப்ரைடே அன்னைக்கு பூஜை முடிச்சிட்டேன். நிறைய பேருக்கு தெரியும், நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும். நான் வந்து பூஜை அறையில் சேவிங்ஸ் வந்து சேவ் பண்ணிட்டு வருவேன். டெய்லி ஒரு 10, 20, அப்புறம் ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு 100, 200 அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச வரைக்கும் சேவிங்ஸில் வச்சுட்டு வருவேன். இது வந்து என்னோட வழக்கம்.
சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் அமௌண்ட்டாக வந்து நமக்கு மாறும் இல்லையா?
பெரிய நாளைக்கு.
ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நான் சேவிங்ஸில் வச்சுட்டே வருவேன். அது வந்து அவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பாவது கொஞ்சம் வேணும் அப்படின்னாலும் அவரும் எடுத்துப்பார். இல்லை வீட்டுக்கு ஏதாவது தேவை அப்படின்னாலும் நான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை இப்படி தான் முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.